Hi friends, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக எப்பொழுதுமே நான்வெஜ் வீட்டில் நம்ம எல்லாருமே சமைப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலை வேலையெல்லாம் முடித்து பாத்திரங்கள் எல்லாம் விளக்கி வச்சு முடித்து மதியான சமையலுக்கு தேவையானதெல்லாம் பாதி முடிச்சாச்சு. அது என்ன முடிச்சிருக்கோம், இன்னும் என்னென்னலாம் முடிக்கலை, அதுக்கு என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். ஏன்னா சண்டேஸ்னாலே நம்ம வீட்டில் நார்மலாக இருக்கிறப்ப பசங்க ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாம் மற்ற ஒர்க்கிங் டேஸில் ஸ்கூலுக்கு இப்படி போகிறப்ப அவசர அவசரமாக சாப்பிட்றதுனால அவங்க ஃப்ரீயாக உட்காந்து நிம்மதியாக சாப்பிட முடியாதுங்கிறதுனால சண்டேஸ் தான் நம்ம எல்லாமே நல்லா கொஞ்சம் கிராண்டாகவே செய்வோம். அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி என்னெல்லாம் சமைக்கிறோம், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி என்னென்னலாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். டீட்டெயிலாக நம்ம இதில் வச்சுருக்கிறது இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுருக்கோம். அந்த மீன் குழம்பு வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. அதனால் ஃபுல்லாக வேணும்னா அதில் நம்ம வீடியோ சேனலில் போய் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நான் எல்லாமே வச்சு முடிச்சிருக்கேன். இன்னும் வைக்காதது மிச்சம் இருக்குது. இது கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு வச்சுருக்கோம். சாதம் பாருங்கள், சூடாக வடித்து இன்னும் கவுக்களை எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன் சொல்கிறது, நல்லா புது மீன். இது வறுக்கிறதுக்காக முழுசு முழுசாக வறுப்போம் அப்படின்ட்டு என் பையன் முழுசு முழுசாக வேணும்னு கேட்டதுனால கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் இதுக்கு மசாலாலாம் தடவி வச்சு பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கெண்டை மீன். நம்ம நாட்டு கெண்டை மீன் சொல்லுவோம் பாருங்கள், அந்த மீன். அந்த மீனில் குழம்பு வைக்கிறப்ப டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்கும். இதுவும் கொஞ்சம் வறுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் மசாலா போட்டு எல்லாம் எடுத்து வச்சோம்னா ஊறுறப்ப நம்ம சாப்பிட்றப்ப பொரித்து சூடாக சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு இதை அப்படியே வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், திருக்க மீனில் ஒரு பெரட்டல் மாதிரி செஞ்சுருக்கோம். என் பையனுக்கு திருக்க மீன் ரொம்ப பிடிக்கும். இது வந்து சிக்கன் மீன் சிக்கன் மீன் சொல்லி சாப்பிடுவோம். அதில் எலும்பு எதுவுமே இருக்காது. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் மீன் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி திருக்க மீன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க முள் இல்லாதனால சூப்பராக சாப்பிடுவாங்க. அடுத்து இது வந்து குழந்தை பிறந்தவங்க இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறப்ப ரொம்ப நல்லது. இதில் பூண்டு நிறைய போட்டு செய்கிறப்ப குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுக்குறப்ப பால் நல்லா ஊறும். அதனால் இந்த மீன் வாங்கி நிறைய குழந்தை பிறந்தவங்க அப்படி இருக்கிறவங்க இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் இதை செஞ்சுக்குங்க. இது நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லாமே என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இதாக தான் எல்லாமே இன்றைக்கி செஞ்சுருக்கோம். சிக்கன் வந்து பெப்பர் நல்லா போட்டு சூப்பராக செஞ்சுருக்கோம். குழம்பு சூப்பரான நல்லா கிராமத்து ஸ்டைலில் வைக்கிற மீன் குழம்பு நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம கிராமத்து ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுங்கிறது போட்டிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வச்சுருக்கோம். இவ்வளோதான் இன்றைக்கி நம்ம சமைச்சு எல்லாமே முடிச்சாச்சு. இன்னும் வறுவல் மட்டும் கரெக்டாக சாப்பிட போகிற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பொரிச்சுக்கலான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.